நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. இப்படி ஒரு பாட்டு இருக்கிறது. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. தெய்வம் இருக்கிறது. அப்படி நினைக்கிறதெல்லாம் நடக்குமா என்றால் நடக்காது. காரணம், தெய்வம் அங்கே இருக்கிறது. இது முற்றிலும் தவறானது. ஏன் தவறு என்று சொல்கிறாள்? நினைப்பதைத்தான் சாதிக்கிறான் ஒரு மனிதன். அவனுடைய நல்லெண்ணத்தினாலும் முன்னோர்களின் ஆசீர்வதித்தினாலும் முயற்சியினாலும் உழைப்பினாலும் அவன் சாதிக்கிறான். அது தெய்வம் கொடுத்ததாக அவன் நினைக்க மாட்டான், மற்றவர்கள் நினைப்பார்கள். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால், நினைப்பதெல்லாம் நடக்க முடியும், நடக்கும், நடக்க வேண்டும். ஏனென்றால் அவன் அதை நினைக்கிறான், அதை நிகழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறான். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அதைத்தான் சொன்னார். நீ முதலில் கனவு காண், வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான கனவை காண், பின்பு செயல்படுத்து என்றார்கள். அதுதான் அதனுடைய சாரம். நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும், அதற்கான முயற்சி வேண்டும், உழைப்பு வேண்டும், அது தானாகவே நடந்து வரும். பொருளுதவி கிடைக்கும், மற்றவர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதுதான் இந்த பதிவின் நோக்கம்.